கன்னி ராசி அன்பர்களுக்கு கன்னி லக்னத்துல தான் நியூ இயர். என்னைக்கு இங்கிலீஷ் கேலண்டர் வந்ததோ அன்னையிலிருந்து கன்னி லக்னத்துல தான் நியூ இயர். நியூ இயர் எப்போ வரும்? Zero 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 one second அப்படிங்கும்போது ஒன்னாம் தேதி பிறந்துருச்சு, டம்முன்னு ஒரு வெடி வெடிக்கும், இதெல்லாம் நடக்கும், ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்லி உலகெங்கும் இருக்கக்கூடியவர்கள் கொண்டாடும் ஒரு new year, English new year. எல்லாருமே எந்த விதமான ஒரு சம்பந்தம் இல்லாம எதுக்குமே இல்லை சார், நியூ இயர் இந்த வருஷம் நல்லா இருக்கணும். அது எப்போ அப்படின்னா இந்த நைட்ல பிறகு கன்னியா லக்னத்தில் பிறக்கும். அதான் உங்க ராசியில தான் பிறக்கும், ஆனா உங்க லக்னத்துல பிறக்கும். உங்க ராசிங்கிறது சந்திரன் எங்க வேணாலும் இருக்கலாம், ஆனா நாலாம் இடத்துல பன்னெண்டாம் அதிபதி வந்து என்ன ஆயிருக்காருன்னு கேட்டா நிஸ்பலமாயிருக்கார். மூணாம் அதிபதியும் அட்டமாதிபதியும் நிஸ்பலமாயிருக்கார். மனுஷன் எப்படி வாழ்ந்தான்னு எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? ராமசாமி எப்படி வாழ்ந்தார், கோவிந்தசாமி எப்படி வாழ்ந்தது, பானுமதி அக்கா எப்படி வாழ்ந்துச்சு, பத்மாவதி அக்கா எப்படி வாழ்ந்துச்சு, வளர்மதி அக்கா எப்படி வாழ்ந்துச்சு, எப்படி கண்டுபிடிக்கிறது? ஒரு வீடு சார், ஒரு வீடுன்னு ஒண்ணு வேணும். ஒரு மனுஷனா இருந்தா வீடு வேணாமா? வேணும் சார். பறவைகளுக்கெல்லாம் வீடு இருக்கா சார்? கூடு தானே சார் இருக்கு. பறவைகளும் தனக்கு தகுந்த வீட்டை கட்டி கொள்கிறது, அதற்கு பேர் கூடுன்னு பேர். நிறைய பேர் சொல்லுவாங்க பறவையெல்லாம் வீடு கட்டிட்டா இருக்குது அப்படின்னு. பறவைகளுக்கு வீடு கட்டும் அமைப்பை நாம தான் பண்ணி கொடுக்கணும். மரம் நடணும், அதெல்லாம் செய்யணும். மரம் நடுறது நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, அது பறவைகளுக்கும் ரொம்ப நல்லது. அந்த மாதிரி பார்க்குற வகையில நாலாம் இடம் தான் வீடு. உங்களுக்கு நாலு கூட இவர் எங்க இருக்காருன்னு கேட்டா எட்டுல போய் மறைஞ்சிட்டார். எடுத்த முயற்சிகள் சார், ஏன் சார் கேட்குறீங்க, பாலக்கால் போடுறதுக்கு எல்லாம் குறிச்சாச்சு சார், பட்டு லோன் சாங்ஷன் ஆகலை, அது நடக்கலை, இது நடக்கலை அப்படின்னு ரொம்ப பிரச்சனைகளா இருந்திருக்கும். இப்ப குரு மாறிடுவார், அநேகமா இன்னைக்கு வக்கர நிவர்த்தி ஆயிடுறாரு, லோன் சாங்ஷன் ஆகும். ஏன்னா கன்னிராசி தான், கன்னி லக்னம் தான் ஒருத்தருக்கு லோன் கிடைக்கக்கூடிய லக்னமே. கன்னி லக்னத்தை வச்சுதான் லோன் சாங்ஷனிங் டிபார்ட்மெண்ட்டே கண்டுபிடிக்க முடியும், எப்படி என்ன ஏதுன்னு. ஸோ ஆறாம் அதிபதியான சனி பகவான் ஆறாம் இடத்தில் ஸ்திர ராசியில் ஸ்திரமாக மூலத்திரிகோணம் அடைந்துள்ளார். இது சாதாரண விஷயமே கிடையாது. அதை இதை பண்ணி இதை அதை பண்ணி எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிடலாம்னு நினைக்கிறேன் சார். நடக்குமா சார்? கண்டிப்பா நடக்கும் சார். வீடு கட்டிட்டேன் சார், அந்த வீட்டு முன்னாடி நிறுத்துறதுக்கு ஒரு கார் வேணும் சார். நாலாம் இடம் தான் கார் கிடைக்கும். அம்மா கிட்ட இருந்து ஒரு சொத்து வேணும்னு நினைக்கிறேன் சார். அம்மா எங்க சார், நானும் பத்து வருஷமா கேட்டுருக்கேன் சார். அம்மா கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துட்டாலே எனக்கு ஓரளவுக்கு சரியாயிரும், கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நட்பலன்கள் நடப்பதற்கு பாம்பாட்டி சித்தர் நினைத்த இடத்துல அவர் நிறைய இடங்களுக்கெல்லாம் போயிருக்காரு. எங்கிருந்து எங்க போனார்னு தெரியல. அவரை பத்தி கதைகள் பேட்டி பார்த்தா மருதமலையில இருந்தாங்கிறாங்க, சைனால இருந்திருக்காங்கிறாங்க, எங்கெங்கேயோ அவரை பற்றிய நிறைய விஷயங்கள்லாம் ஆச்சரியமூட்டும் சம்பவங்கள். மனதார தியானிப்பவர்களுக்கு, வீட்டு பிரச்சனையில் சிக்கி தவிப்பவர்கள், லோன் கட்ட முடியல, வீடே கட்ட முடியல, வீடு வாங்க முடியல, என்னால் வந்து வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனையில் நான் சிக்கி தவிக்கிறேன்னா கன்னி ராசியா இருந்தா இந்த வருஷம் பாம்பாட்டி சித்தரை வணங்குவதனால் மகிழ்ச்சியான நல்ல சூழ்நிலைக்கு உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கு அந்த பாம்பாட்டி சித்தர் அருள் புரிவார்.